வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை.
அடுத்ததாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த புத்தக வெளியீட்டு விழா. ஆனால் அதற்கு முன்பு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாமா?
முதலாவதாக பல்லவிக்குமார் ஐயா அவர்களை பற்றி அறிமுகம் செய்ய முத்துக்குமரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நெய்வேலியிலிருந்து வருகை புரிந்துள்ள விருந்தினர் தீபகுமாரி அவர்களை ஒருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பல்லவி குமார். நிறைய பேர் பல்லவி பெண் பேரு, குமார் அவங்க வீட்டுக்கார பேரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா பல்லவிங்கிறது தமிழ் பல்லவி அப்படிங்கிற ஒரு மாத இதழ். அந்த இதழை அவர் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வந்ததால பல்லவி குமார், அவர் பேர் குமார். அவரை வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக தெரியும். அவர் ஒரு சாரணாசிரியர், நானும் சாரணாசிரியர். அந்த வகையில் தமிழ் பல்லவி அப்படிங்கிற காலாண்டு இதழ் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வராங்க. நடுவில் கொஞ்சம் நின்றுச்சு, மறுபடியும் உயிர் போடு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது குட்டி மயில்ங்கிற சிறா இதழ் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுல முதல் இதழிலேயே நம்ம பள்ளி மாணவர்கள் மூன்று பேருக்கான வாய்ப்பு கொடுத்தார் படைப்புகள் கொடுக்கறதுக்கு. நம்ம பள்ளியுடைய இளம் வாசகர் வட்ட கூட்டத்துக்கு ஏற்கனவே வந்திருக்காரு ஒரு முறை. ஸோ இவ்வளவு சிறப்புகள். நாற்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதில் பத்துக்கும் மேலே சிறார் நூல்கள், அதில் ஒரு நான்கைந்து விளையாட்டு தொடர்பான நாட்டுப்புற விளையாட்டுகள் தொடர்பான நூல்கள், நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. நல்லாசிரியர், முனைவர், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை பற்றி ஒரு ஐந்து நிமிடத்துக்கு நான் உரை எழுதி வச்சிருந்தேன். அதை பற்றிய விஷயங்கள்லாம் அவர்கிட்ட கேட்டு நானும் தொகுத்து வச்சிருந்தேன். ஆனால் இந்த காலம் கருதி, வருண பகவானுடைய மேலச்சத்தம் கருதி அவருடைய அறிமுகத்தை இத்தோடு நிறைவு செய்து கொள்கின்றேன்.
எழுத்தாளரும் இதழாசிரியருமான பல்லவிக்குமார் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக பலத்த கைத்தட்டலோடு வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பல்லவிக்குமார் ஐயாவினை அறிமுகம் செய்த பள்ளி நூலக பொறுப்பாசிரியர் முத்துக்குமரன் ஐயா அவர்களுக்கு நன்றி.
அடுத்ததாக வெற்றி செல்வி அம்மாவை பற்றி அறிமுகம் செய்ய ராஜா ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
சிறப்பான ஒரு நிகழ்வு. நம் பள்ளி வரலாற்றில் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவிற்கு நூல் மதிப்புரை செய்வதற்காக என் அன்பு வழிகாட்டி வெற்றிச்செல்வி சண்முகம் அவர்களை அழைத்திருந்தோம். அந்த நூலில் சாதக பாதகங்கள் மாத்திரமல்லாது இன்னும் கூடுதலாக எப்படி நம்மை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்டவற்றெல்லாம் அழகாக தொகுத்து வழங்கினார். அதற்கு முன்பே கவிஞர் என்கின்ற அடிப்படையில் எனக்கு நல்ல பரிச்சயமானவர். முதுகலை ஆசிரியராக நம்முடைய கடலூர் மாவட்டத்தினுடைய மையத்தில் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தின் கீழ் இருக்கக்கூடிய தற்போது சிறப்பு பள்ளியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். பெண்ணிய எழுத்தாளர் என்பதை விடவும் மிக சிறந்த முற்போக்குவாதி, மிக சிறந்த முற்போக்கு கருத்துக்களை எடுத்துக்கொண்டு எடுத்து சொல்லக்கூடியவர், எடுத்து எழுதக்கூடியவர். மதிப்பிற்குரிய நந்தலாலாய் அவர்கள் இறுதியாக கலந்து கொண்ட கடலூர் கூட்டத்தில் அண்ணன் சண்முகன் அவர்களுடைய பாராட்டு விழாவில் அம்மா அவர்களை சந்தித்து இந்த மாதிரி நாங்கள் ஒரு விஷயம் செய்து கொண்டிருக்கிறோம், கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்னபோது இதை பற்றி ஏற்கனவே நம்மகிட்ட பேசிட்டு இருக்கார் நம்முடைய ஓவிய ஆசிரியர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் மாத்திரமல்லாது அவங்க எழுதிய எழுத்து பணி, இப்போ நிறைய மகளிர்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் தான் உங்களுடைய குழந்தைகளை இது பண்ண போகிறோம். நோக்க உரையில் ஒரு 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 லைன் விட்டார் சார். இந்த விழாவினுடைய நோக்கம் இளம் வாசகர் வட்டம் என் பதிப்பகம் என்கின்ற நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து இது வர வேண்டும் என்பதுதான், தொடர்ந்து நீங்கள் எழுத வேண்டும் என்பதுதான். இது முதல் பதிப்பு தான், ரைட்டா? இது முதல் ப முதல் புத்தகம் தான். தொடர்ந்து ஆண்டுக்கு இரண்டு மூன்று புத்தகங்கள் நாம் கண்டிப்பாக வெளியிட வேண்டும். அந்த டேட்டும் எனக்கு மறக்காது, இந்த டேட்டும் மறக்காது. ஏன்னா இன்னைக்கு மூணு நாலு அஞ்சு எல்லாத்தையும் பாருங்க, மூணு நாலு அஞ்சு இருக்கும். அதே மாதிரி பதினொன்று பன்னெண்டு பாரதியாருடைய பிறந்தநாள் அன்னைக்கு வெளியிட்டோம் நம்ம அந்த புத்தகத்தை. பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போ அந்த புத்தகம் என்னுடைய அமிலமழை என்ற புத்தகத்தை வெளியிட்டோம். மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி மிக அற்புதமாக ஆய்வுரை வழங்கினார்கள். அவங்க எழுதிய புத்தகத்தில் விருது, அவங்க எழுதின எல்லா புத்தகமே விருது வாங்கின புத்தகங்கள் தான். அதில் ஒசாமாவும் தெரசாவும் என்ற புத்தகம் புதுக்கவிதை புத்தகம், புதுக்கவிதைக்கான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு புத்தகம் அது. நாங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி தரோம். பெற்றோர்களாக நீங்கள் முதல்ல வாசிங்க. ஏன்னா கவிதை என்பது இலக்கண மரபுகளை மீறி இப்பொழுது வந்துட்டு இருக்கு. கருத்துக்களை எப்படி எளிமையாக சொல்ல முடியும், எப்படி மக்கள்கிட்ட சரி கொண்டு போய் வெகுஜன மக்களுக்கு சேர்க்க முடியும் என்கின்ற அடிப்படையில் புது கவிதைகள் அனைத்து மரபுகளையும் உடைத்து கொண்டு இந்த சமுதாயத்தில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வேகத்தில் ஒசமாவும் தெராசாவும் என்ற புத்தகம் மிக சிறப்பாக இருந்தது. இந்த உடைந்த பூமியும் உடையாத கனவுகள் என்ற புத்தகத்தை ஒரு முறை சந்திக்கும் போது என்று கொடுத்தாங்க. மிக சிறப்பான ஒரு புத்தகம், நிறைய மேற்கோள்களோட அழகாக எழுதப்பட்ட ஒரு புது கவிதை புத்தகம். வண்ணத்து பூச்சிகளின் ஊஞ்சல். அதே மாதிரி தமிழில் ஒரு பெண் எழுத்தாளர் எழுதிய முதல் ஹைப்பு ஹைபுன்.
அவங்க தான் எழுதினாங்க. இந்த தமிழ்நாட்டிலேயே ஹைபுன் வடிவிலான ஒரு கவிதை நூலை முதல் முதலில் தமிழகத்திற்கு வழங்கிய பெருமை அவர்களே உண்டு. ரெண்டாயிரத்தி எட்டில் இதயேந்திரன் என்ற ஒரு மாணவன் இருந்தபோது தொகுப்புகள் அடங்கிய ராஜாங்கம் என்கின்ற ஒரு புத்தகம் வெளிவந்தது. அது தமிழில் வந்த ஹைக்கு புத்தகம் அண்ணன் அவர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அறுவடை நாளில் மழை என்கின்ற ஹைக்கு புத்தகம், அதெல்லாம் நாங்கள் எல்லாருமே கவிதை கொடுத்து அண்ணன்லாம் கொடுத்திருந்தாங்க ஹைக்கு புத்தகம். அதுலேயே அவங்களுடைய ஹைபுன் புத்தகம், ஹைபுன் கவிதைகள் வந்திருந்தது. அதே மாதிரி அவர்கள் பெற்ற விருதுகள் கவிச்சுடர், ஔவையார் விருது, கவி பேரறிவு விருது. அதே மாதிரி அவர்கள் எழுதிய புத்தகங்கள், அவர் எழுதிய கவிதைகள் கோவை பல்கலைக்கழகத்தின் கீழ் வரக்கூடிய உறுப்பு கல்லூரியில் பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக வெகு சில எழுத்தாளர்களுடைய எழுத்துக்கள் மாத்திரமே பல்கலைக்கழகங்களால் கல்லூரிகளால் அங்கீகரிக்கப்பட்டு மாணவர்கள் படிக்கக்கூடிய ஆய்வுகள் செய்யக்கூடிய நிலையை பெற்றிருக்கிறது. அந்த வகையில் அண்ணன் பல்லவிக்குமார் அவருடைய கவிதைகளும் அன்பு சகோதரி வெற்றிச்செல்வி அம்மா அவருடைய கவிதைகளும் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இதன் மூலம் நாங்கள் தெரிவிக்க வருகின்ற விஷயம் இதுதான், நீங்களும் இதே இடத்துக்கு வரணும். சங்ககால பாடல் சொல்வதை போல மன்னர் மகன் மன்னர் என்றோ, வேடர் மகன் வேடர் என்றோ, இன்னர் மகன் இன்னர் என்றோ யாருக்கும் தெரியாது. இங்கும் ஒரு வைரமுத்து இருக்கலாம், இங்கும் ஒரு வெற்றிச்செல்வி சண்முகம் இருக்கலாம், இங்கும் ஒரு பல்லவி குமார் இருக்கலாம், இங்கும் ஒரு முத்துக்குமார் இருக்கலாம், இங்கும் ஒரு ராஜா இருக்கலாம், இங்கும் ஒரு எங்கள் தலைமை ஆசிரியர் போல ஒரு பரந்த வாசிப்புள்ள மனிதர்கள் இருக்கலாம். அதனால் எங்களுடைய நோக்கம் எஜுகேஷன், அது உள்ள இருக்கிறத வெளில கொண்டு வரதான். நாங்கள் ஒரு ஒரு பாதி மட்டும் கொண்டு வந்துருக்கோம். நாங்கள் கைவிட்ட வரைக்கும் கொஞ்சம் எடுத்துருக்கிறோம், இன்னும் நிறைய இருக்குது. எங்கள் கை கட்டின வரைக்கும் ஒரு இருபது பேர் தான் பிடிச்சிருக்கிறோம், இருபது பேர் தான் எடுத்து இங்கே விட்டுருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய ஐநூற்றி அறுபத்தாறு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு மாணவர்களுமே திறமையானவர்கள் தான். ஒரு முறை பள்ளியில் பேசும்போது கூட நான் சொன்னேன், இங்கே அமர்ந்திருப்பது ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தாறு மாணவர்கள் அல்ல, ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு திறமைகள் என்று சொன்னேன். அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் அனைவருமே திறமையானவர்கள் தான். வருகிற ஆண்டு பள்ளியினுடைய நூற்றி இருபத்தி நான்காவது ஆண்டு நூ நூற்றாண்டு விழாவாக நாம் கொண்டாட இருக்கின்றோம். அதில் கண்டிப்பாக எங்களுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் ஒப்புதலோடு, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் உதவியோடு மிக பெரிய அளவில் அதை திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதில் நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் அதுக்கான படைப்புகளை வழங்க வேண்டும் என்று நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். பள்ளிக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை அண்ணன் ஏ வி லோகநாதன் அவர்களையும், பெற்றாசிரியர் பள்ளி வளர்ச்சி கழக துணைத் தலைவர் அண்ணன் பழனி அவர்களையும் அன்போடு வருக வருக வரவேற்று, வெற்றிச்செல்வி சண்முகம் அவருடைய புத்தகத்தை படியுங்கள், வாசியுங்கள். வாசிப்பதால் தான் உலகம் வாழ்கிறது. அண்ணன்கிட்ட கூட நான் ஒரு விஷயம் சொன்னேன், இப்போ நான் அடுத்ததாக என் புத்தகத்தை வச்சுக்கிற பேர் வாழ்க வாசிகன் தானே வச்சிருக்கேன்னு வச்சிருக்கேன். அந்த புத்தகம் விரைவில் வர இருக்கிறது. இன்னொரு விஷயம், எங்களுடைய டிராயிங் ஆசிரியர், எங்களுடைய கலை ஆசிரியர் முத்துக்குமரன் சார் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கிறாரு. நான் ஒரு ஏழு புத்தகம் எழுதியிருக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் சொல்லி தான் தெரிய வேண்டியதாக இருக்குது. மாணவர்களாகி நீங்கள் வாங்கி படிங்க. நம்ம நூலகத்தில் எங்களுடைய புத்தகம்லாம் இருக்குது. ஓகேங்களா? நன்றி, சிறப்பு.
வெற்றிச்செல்வி அம்மாவினை அறிமுகம் செய்த பள்ளி மற்றொரு நூலக பொறுப்பாசிரியர் ராஜா ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நாம் இங்கு கூடியிருப்பதற்கான முக்கிய காரணமான புத்தக வெளியீட்டு விழா நடைபெறப் போகிறது.
புத்தகத்தை வெளியிடுபவர் சிறப்பு விருந்தினர் பல்லவிக்குமார் ஐயா.
முதல் பரியை பெறுபவர் வெற்றிச்செல்வி அம்மா அவர்கள்.
கிளாப் பண்ணுங்கடா, கிளாப் பண்ணுங்கடா. புத்தகத்தினை பிரித்தாயிற்று. புத்தக கட்டை பிரிக்க தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ரேலி கிளாப் கோ. கை தட்டிட்டே இரு, கை தட்டிட்டே இரு.
வாங்கிவிட வரிசையில் சென்று நின்றிடுவோம். திருக்குறள் ஒன்றை சொல்லிடுவோம், உணவை ருசித்து தின்றிடுவோம். கூட கல்வித்துறையிலிருந்து ஒரு உத்தரவு வரலாம், உணவு கொடுக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லுங்கள் என்று.